சேகர் ஜானகி இடிந்து போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் ஆத்திரத்துடன் கூறியது இன்னும் அவர்கள் காதுகளில் ரீங்கரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சில வினாடிகளுக்கு முன்தான் பெண்ணின் அண்ணன் அரவிந்தன் வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாங்கன்னு சொல்லி உபசரிப்பதற்கு முன்பே, உங்க தம்பி தங்க கம்பி, மனநிலை சரியில்லாதவராமே, போன வருஷம் தஞ்சாவூர் மெடிக்கல்ல வச்சு வைத்தியம் பார்த்தீங்களா? இருபது பவுன் நகை போட்டு ஐம்பதாயிரம் ரொக்கம் கொடுத்து ஐம்பதாயிரத்துக்கு சீர்வரிசை செய்து தள்ளிவிட எங்க பொண்ணு ஒன்றும் நொண்டி முடமில்லை. இப்படி ஒட்ட வச்ச ஓட்ட பாத்திரத்துக்கு கட்டி கொடுக்க ஒன்றும் அவசர அவசியமும் இல்லை. பொண்ணு பத்திரமாத்து தங்கம். விஷயத்தை மறைச்சி இவ்வளவு தூரம் பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து வஞ்சகம் பண்ணின நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இந்த நிமிடத்திலிருந்து நமக்கு உள்ள பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. என் தங்கச்சி உன் தம்பிக்கு இல்லை, வர்றேன் அதிரடியாய் அறிவித்துவிட்டு அகன்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திடீர் அதிரடியால் அவர்கள் இடியாமல் என்ன செய்வார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேர சுதாரிப்பிற்கு பின்பு, ஆக திருமணம் நின்று போய்விட்டது, சேகருக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தலையை கவிழ்த்து தரையை பார்த்தான். அந்த ஆள் சொன்னது அத்தனையும் உண்மை. ஆனால் இப்போது பொய். இவனின் தம்பி தனசேகரன் படித்து பட்டம் பெற்று வேலைக்காக அலைந்தான். நிறைய நேர்முக தேர்வுகளில் எத்தனையோ கசப்பான அனுபவங்கள், ஏமாற்றங்கள் அவன் மனதை மிகவும் பாதித்து அலைகழித்தது. முடிவில் மனதை விட்டுவிட்டான். மனநோயாளியாகிவிட்டான். தஞ்சாவூரில் சென்று வைத்தியம் பார்க்க ஆறே மாதத்தில் ஆள் பழைய நிலைக்கு வந்துவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு அடுத்த மாதத்திலேயே வேலை கிடைத்து விட்டது. முப்பது முடிய போகும் அவனுக்கு இனியும் திருமணம் தள்ளி வைக்க முடியுமா? கரும்புள்ளியை மறைத்து பெண் பார்க்க உடனே இந்த வரன் கிடைத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாம் சரிவரும்போது தற்போது வெண்ணெய் திரண்டு வர தாலி உடைந்த கதையாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னங்க யோசனை? ஜானகி கணவனை பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். யார் சொல்லி இருப்பா ஜானகி என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் மனைவியை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர் வீட்டுக்காரன்தான் நம்ம பரம எதிரியாச்சே, அவனை தவிர வேறு யாரு சொல்லி இருப்பா சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். இது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம்.
இவனுக்கும் அவனுக்கும் ஜென்ம பகை, பேச்சுவார்த்தை கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் கொஞ்சம் வசதியோடு வாழ்கிறானே என்று அவனுக்கு பொறாமை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் ஒரு உருப்படாத விஷயத்திற்கு ஒரு நாள் அவன் சேகரிடம் வீணாக வம்பு வளர்த்து ஆய் ஊ என்று கத்தி கை கால் தூக்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இடையில் புகுந்த தனசேகரன் அவனை அடித்து உதைத்து கீழே தள்ளி நொறுக்கிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலிருந்து அவன் எதிரியாகிவிட்டான். ஆக மாட்டானா பின்ன? அவன் இப்போது அடித்தவனை பழி வாங்கிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்லி இருக்கலாம் ஜானகி, சேகர் மெல்ல சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பவே எழுந்து போய் ஏண்டா இப்படி சொன்னேன்னு கேளுங்க, அவள் ஆத்திரப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வேணாம் என்றான் இவன். என்ன பயமா என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பயமில்லை ஜானகி, அவன்தானு நிரூபிக்க வழி என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு அவள் எதுவும் பேசவில்லை. என்ன பதில் சொல்லுவ? எதிரி பேச்சுவார்த்தை இல்லைன்னா எல்லாம் சொல்லிவிட முடியுமா? உன் வீட்டு மேலே கண்கொத்தி பாம்பா இருந்து எல்லா விஷயத்திலும் தலையிட எனக்கு என்ன தலையெழுத்தா? உன் வீட்டில் பிரச்சனைனா எதிரி என்கிறதுனால என்ன வேணும்னாலும் கேட்டுறதா? இது வீண் வம்பு, வெட்டி சண்டைன்னு எகிருவான் ஜானகி என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இவளுக்கு புரிந்தது. உண்மைதான், அவன்தான் சொல்லி இருப்பான்னு நல்லா தெரியுது. இருந்தாலும் நிரூபிக்க வழி இல்லாம கேட்க முடியல. ச்ச, சலித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கெட்டது செய்தா அனுபவிப்பான். அவனும் மூணு பொண்ணு வச்சிருக்கான், சேகர் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, இன்னைக்கு அடுத்தவனுக்கு வெட்டுற குழி நாளைக்கு தனக்கு என்கிறது கண்கூடு. அந்த ஆள் முகத்துல கரிய பூசுறா போல இன்னும் எண்ணி பத்து நாளுக்குள்ள தம்பிக்கு திருமணம் முடிக்கணும் சொல்லி ஜானகி புசு புசு என்று மூச்சு விட்டாள். சபதம் சரி, ஆனால் எப்படி முடியும் என்றான் சேகர் என்று தான் சொல்ல வேண்டும். முடியும். ஒரு பெண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னான். நாம தான் வேத்து சாதிக்காரி வேணாம்னு கண்டிச்சு கரார் பண்ணி இருக்கோம். அவளையே பேசி முடிக்கலாம் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜானகி என்றான் இவன். ஏன் அலறீங்க? தம்பி விஷயம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு தம்பட்டம் ஆகி போச்சு. இனி பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். எப்படி எங்கே பொண்ணு பார்த்து முடிச்சாலும் நம்ம எதிரி மூக்க நுழைச்சி கெடுத்துடுவான். மான அவமானம்தான் மிஞ்சும். இவனுக்கு திருமணம் முடிக்க இதுதான் வழி. சாதியாவது மதமாவது. ஜானகி தீர்மானமாக சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, சேகர் தலையாட்டினான்.
ஜானகி சபதம் போட்டாற்போல் எண்ணி பத்தே நாட்களில் அந்த பெண்ணை பேசி முடித்து திருமணத்தை முடித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அன்று இரவு எப்படி நம்ம யோசனை கேட்டுக்கொண்டே பட்டுப்புடவை சரசரக்க புதுத்தாலி மினுங்க நிர்மலா சென்று தன் காதல் கணவன் தனசேகரன் அருகில் நாணத்துடன் அமர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன, நான் பொண்ணு வீட்டில் போய் உங்களை பற்றி வத்தி வைக்கலன்னா நமக்கு திருமணம் நடக்குமா என்று சொல்லி அவனை ஏறிட்டாள். ஆமாம் நிர்மலா என்ற அவன் அவளை நோக்கி சிரித்தான் என்றாள் என்றான்.